ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்போது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூணு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான் கடந்த மே மாதம் பெயர்ச்சியாகி அவர் ஐந்திலிருந்து ஆறுக்கு சென்றார். அவர் ஆறிலே இருந்து இப்போது அதிசாரமாக வக்கரமாகி ஏழிலே வந்திருக்கிறார். ஆதிபத்திய ரீதியாக குரு பகவான் உங்களுக்கு சாதகமானவர் அல்ல என்றாலும் குரு குருதான் என்பது உண்மையாகும். அந்த வகையிலே அவர் ஆறிலிருந்து பலவிதமான அதிக விரய செலவுகளையும் இடமாற்றங்களையும் வட்டிகளையும் ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் பிரச்சனைகளும் பிள்ளைகளால் சங்கடங்களையும் நோய் நொடிகளையும் சொல்ல முடியாத அளவுக்கு கொடுத்தார் என்பதே அடிப்படை விஷயமாகும். சகோதர வகையிலும் பலருக்கு பிரச்சனைகள் இருந்தது அடிப்படை உண்மையாகும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இடைக்கால நிவாரணம் போல இடைக்கால குறுகிய காலத்தில் அவர் கடகத்திலே உச்சமாக இருந்தாலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நோய் நொடி, பொருளாதாரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு விடிவும் விமோச்சனமும் குறுகிய காலமாக இருந்தாலும் அற்புதமான பலன்களை கட்டாயம் தருவார். அவர் உச்சமாகி உங்களுடைய ராசியை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அது மட்டும் இல்லாமல் அவர் பதினோராம் ஐந்தாம் பார்வையாக பதினோராம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். ஏழேருக்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதையும் அவருடைய பார்வையால் குறுகிய காலமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு வரப்போகிறது என்பதை நாம் இப்போது மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம். முதலில் அவர் ஏழில் வந்திருக்கின்றதால் அவர் உங்களுக்கு அற்புதமான குடும்ப சந்தோஷத்தை கொடுப்பார். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் கூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கண திருமணமாகி கணவன் மனைவியாக இருக்கிற தம்பதிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பும் அரவணைப்போடும் அற்புதமாக இருப்பார்கள். குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய மனம் அறிந்து நடந்து கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் அவர் உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி என்பதால் சுப விரயங்கள் ஏற்படும். கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் அத்தனையும் சுப கடன்களாக மாறும். எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த குறுகிய காலத்தில் ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் மேம்படும். ஏழே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலாவை தரலாம். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாவை தரலாம். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக அவருடைய பார்வை உங்களுடைய ராசி மேலே படுகுவதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. கடந்த காலத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமலும் பொருளாதாரத்தில் மிக திணறிய நீங்கள் டிசம்பர் ஆறாம் தேதிக்குள் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளலாம். உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்து அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் இந்த அதிசார குரு மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சியும் யோகத்தையும் கட்டாயம் கொடுப்பார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜனன காலத்தில் உங்களுடைய குரு பகவான் உங்கள் சொந்த ஜாதகத்தில் வக்கரமாக இருந்து இப்பொழுது இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுப்பார் என்பதையும் நினைவில் கொள்க. ஆக ஏழே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எல்லா விதமான சௌகரியங்களும் ஏழாம் வீட்டின் மூலமாக கணவன் மனைவியாக இருந்தும் திருமண பாக்கியத்திலிருந்தும் குழந்தை பாக்கியத்திலிருந்தும் சகல விதமான சௌபாகியம், பொருளாதார ஏற்றத்தையும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை நிச்சயமாக கொடுப்பார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவருடைய சுப பார்வை பதினோராம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அந்த காலகட்டத்தில் பதினோராம் வீட்டதிபதி செவ்வாய் பதினொன்றிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் அவர் உங்கள் ராசிக்கு பாதக ஸ்தானமாக இருந்தாலும் பதினொன்றுக்கு என்பது மிக முக்கியமான இடம். அவருக்கு தனாதி தனகாரகன் குருவினுடைய பார்வை பதினோராம் வீட்டிற்கு கிடைப்பதனால் மிக பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. எந்தெந்த துறைகளெல்லாம் கடந்த காலத்தில் நீங்கள் உழைப்பை முதலீடு செய்து உங்களுடைய அறிவையும் முதலீடு செய்து பணத்தை முதலீடு செய்து வெற்றி வராமல் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் அதற்குண்டான வெற்றி வந்துவிடும். அது அவரவர் ஈடுபட்டிருக்க ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் பூரணமாக கிடைக்கும். உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் பதினோராம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் பதினோராம் வீட்டு அதிபதி அங்கு இருப்பதினாலும் நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எண்ணிய எண்ணங்களெல்லாம் பூர்ணமாக ஈடேறக்கூடிய வாய்ப்பு பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் பூரணமாக உங்களுக்கு அருளார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் தயார் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக அவருடைய சுப பார்வை ஏழாம் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கே கிடைத்திருக்கிறது. ராசிக்கோ லக்னத்திற்கோ குரு பார்வை இருந்தாலே தெய்வ கடாட்சம் பூரணமாக இருக்கிறது என்ற அர்த்தம். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தெய்வம் உங்களை காப்பாற்றிவிடும். தலைக்கு வந்தது தலப்பாயோடு போயிற்று என்று சொல்வார்கள். அப்படி எந்த சங்க எந்த ஜாதகராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர் ராசியோ லக்னத்தையோ குரு பகவான் பார்வை செய்தால் சங்கடங்களிலிருந்து நீங்கள் முழுமையாக வெளியே வருவீர்கள். அப்படிப்பட்ட தற்காலிக கிரக அமைப்பாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய கவசம் போல் இந்த குருவினுடைய பார்வை உங்களை கட்டாயம் காப்பாற்றும். அது அவர் வயதிற்கேற்றார் போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு தெய்வ அருள் பூர்ணமாக உண்டு. அதன் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உண்டு. கடந்த காலத்தில் உங்களை மதிக்காதவர்கள் கூட இந்த குறுகிய காலத்தில் உங்களுடைய மாற்றம், உங்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய மாற்றங்களையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டு மதிப்பார்கள்.
மிகப்பெரிய அளவிலே உங்களை தேடிக்கொண்ட தேடிக்கொண்டு உங்களுடைய உதவி அவர்களுக்கு தேடிக்கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் கூடி வரும். நீங்களும் கண்ணியமாக பெருந்தன்மையோடு நடந்து கொள்வீர்கள் என்பது குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாகும். கடந்த காலத்தில் நீங்கள் ஒழிந்தான் என்று நினைத்தவர்கள் கூட தப்பித்து மேலே வந்து விடுவான் போல் இருக்கிறதே என்ற சந்தேகத்துடன் உங்களை மதிக்க துவங்குவார்கள் என்பதை கவனத்தில் கொள்க. உங்களுடைய குருவினுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் வீட்டிற்கும் உங்களுடைய ராசி ஒன்று இரண்டு கூடிய சனி பகவானையும் சேர்த்து பார்க்கின்றார். முதலில் தான் வீட்டை தானே பார்க்கின்ற குரு பகவான் உங்களுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பார். இளைய சகோதர சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரக்காரன் செவ்வாய்க்கும் குரு பார்வை கிடைப்பதனால் முழு ஒத்துழைப்பு இளைய சகோதர சகோதரருடைய வாழ்வில் கிடைக்கும். அவருடைய வாழ்வும் வளங்களும் வசந்தங்களும் செல்லும். நீங்களும் அவர்களுக்கு அத்தனை உதவிகளும் கட்டாயம் செய்வீர்கள். பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் மிகப்பெரிய வெற்றி பயணங்களாகும். கடந்த காலத்தில் நின்று போன காரியங்களெல்லாம் இந்த குறுகிய காலத்தில் வெற்றியை நோக்கி அடையும். விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும். நண்பர்களுடைய புதிய நண்பர்களுடைய வருகை உண்டாகும். அதன் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். மொத்தத்தில் உங்கள் துணிவே துணை கொண்டு நீங்கள் வரக்கூடிய காலத்தில் இந்த குறுகிய காலத்தில் பல தேங்கியிருந்த விஷயங்களெல்லாம் தாண்டி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். துணிந்து நீங்கள் செயல்படலாம். வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. அதற்கு முழு முக்கியமான காரணம் வெற்றியை தரக்கூடிய ஸ்தானமான மூன்றாம் வீட்டையும் லாபத்தை தரக்கூடிய ஸ்தானமான பதினோராம் வீட்டையும் குரு பகவான் சுப பார்வை இருப்பதால் இந்த கால மகர ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய பொற்காலம். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் வெற்றியை நிரந்தரமாக கொள்ள பாடுபடுங்கள். அதே வேளையில் குரு பகவான் ஏழிலிருந்து சஞ்சரிப்பதால் இதற்குண்டான தெய்வ வழிபாடு மகான்களுடைய ஜீவசமாதிக்கு செல்வதும் பசுமாட்டுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் தவறிவிட்ட தாய் தந்தையருக்கு சிராந்தம் சிரத்தையாக கொடுப்பதுதான் மிக மிக சிறந்த பலன்களாகும். முடிந்தவர்கள் ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று வருவது கைமேல் பலன்கள் தரக்கூடிய தெய்வ வழிபாட்டு முறையாகும்.